சின்ன வயசுல எனக்கு மேரேஜ், கல்யாணம், இந்த குடும்பமெல்லாம் விருப்பம் இல்லைங்க. கல்யாணம்லாம் விருப்பம் இல்லாமல் ஆன்மீகத்தில் வந்து கிறிஸ்டினில் போய் சேர பார்த்தேங்க, கன்னியாஸ்திரி. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ளே நான் வந்துடலாங்க, கண்ட்ரோல் பண்ணலாம். அது வந்து நம்மளோட கண், இந்த கண், இந்த நெத்தி. ஏன்னா தவத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து உடனே நரம்பு பிரச்சனை நூற்றுக்கு நூறு வருங்க. இப்போ நிறைய பேர் அதில் பாதிச்சிருப்பாங்க. ஆனால் சொல்ல அந்த குண்டலி பவர் நம்மளை ஏழு சக்கரவை கடந்து மேலே போயிடுச்சுன்னா ரிட்டன் கீழே அந்த குண்டலியை நம்ம சராசரி மனுஷர் வாழ்க்கைக்கு வரும்போது நம்ம வாழவே முடியாதுங்க. இது உண்மையான விஷயம். அந்த சித்தரோட எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இது பெரிய கஷ்டமே இல்லை, உனக்கு தான் வரும். அகத்தியர் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த ஜோதி நிலை வந்து உலகத்திலே ரொம்ப சுகமானது சமாதி நிலைங்க.
ம். ம்.
அப்படி சொர்க்கமாகவே இருக்கும். அப்படியே அது வந்து சமாதி நிலை, சொர்க்க நிலைங்க.
ம்.
சமாதி நிலையெல்லாம் போனால் நான் கீழே கடவுளே நான் போகலை, நான் எப்படியே இருந்துடுறேன். எண்ணம் நம்மளோட குழந்தைங்கள், நம்மளோட ஆசைகள், நம்மளோட உலகம். அப்போ இதை விட்டுட்டு நம்ம என்னைக்கு இதை வந்து நேர்த்தி பண்ணுறோமோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஜோதி நிலை, அந்த சமாதி நிலைங்கிறது நிரந்தரமாயிரும். அந்த நிலை தான் இறைவன்கள்லாம் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன துள்ளி பண்ணால் கூட அவங்களுக்கு தெரியும் ஆற்றல், அவங்களுக்கு எல்லாமே கேட்குங்க. அந்த இறைவன் இறைநிலை, அந்த ஜோதி நிலை வந்து பார்த்தா நம்ம உடம்பே தங்கமாக மாறிடுங்க.
இப்ப முதல்ல உங்களுக்கு எப்படி இந்த அனு ப்ராக்டிஸ் வந்தது?
எங்கள்
இந்த dhavam னா எந்த எதை பார்த்து உங்களுக்கு குரு இல்லை நீங்க?
இது வந்து எங்கள் தாத்தா வந்து சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருங்க அந்த காலத்தில், இந்த சிவநிலையில்.
ம்.
எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், சின்ன வயசுல எனக்கு மேரேஜ், கல்யாணம், இந்த குடும்பமெல்லாம் விருப்பம் இல்லைங்க. அப்போ வந்து எனக்கு குடும்பம் பெரிய குடும்பம், கல்யாணம்லாம் விருப்பம் இல்லாமல் ஆன்மீகத்தில் வந்து கிறிஸ்டினில் போய் சேர பார்த்தேங்க, கன்னியாஸ்திரி. அப்போ எனக்கு கடவுள் இங்கே தான் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது, முழுமையாக தெரியாது, ஞானம் தெரியாத இடத்துல கிறிஸ்டினில் போய் சேர பார்த்தேன். அப்போ எங்கள் வீட்டில் தடுத்து வலுக்கட்டாயமாக ஒரு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. பண்ணி வைக்கவுமே வந்து அதுலேருந்து இன்னமும் வந்து அது அது எதுவுமே விருப்பம் இல்லைங்க. இன்றைக்கி உலகத்தில் ஒரு ஒரு ரொம்ப சொத்தே கொண்டு வந்து கொடுத்தாலும் அதுலேயே விருப்பம் இல்லைங்க. இப்போ என்னடா ஒரு எதுலேயுமே விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது தான் அந்த இறைவன் மேலே தான் நம்மளுக்கு அந்த இறைநிலை, நம்ம ஞான நிலை அப்படிங்கிறது ஏதோ விட்டக்குறை தொட்டக்குறை இருக்க மாட்டிருக்கு. இதில் தான் நம்மளுக்கு வந்து முழு திருப்தி இருக்கும்போது தான் அப்போ நம்மளை வந்து நம்ம உணரணும். எல்லா விஷயத்துலையுமே நமக்கு சகிப்புத்தன்மை வருதே, வாழும்போது எல்லாத்துலேயும் சகிப்புத்தன்மை வருது. ஒரு பொழு எந்த விஷயத்தையுமே சகிப்பு, ஒரு அதில் ஒரு ஈடுபாடு இல்லைங்க, ஒரு சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இந்த இறைநிலை dhavam தியான நிலைங்கும்போது நம்ம உடலை மறந்து இருக்கும் போகும்போது நம்மளுக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும் போகும்போது தான் உணர்ந்தேன், ஓ நமக்கு இறைநிலை தான் சரி, வேறு எந்த நிலையும் சரியில்லை அப்படின்னு. அப்போ நான் தனியாக தான் இறைநிலை எனக்கு இப்படி சொல்கிறதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து கேட்டாங்க. அப்போ இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கற்றுக்கிற விஷயம் இறைவனை தேடி எல்லோரும் எங்கேயோ போகிறாங்க. நானும் தான் போயிட்டுருந்தேங்க. காசி பயங்கரமாக ரொம்ப பாத யாத்திரைலாம் போயிட்டுருந்தேங்க. சதுரகிரிலாம் போகிறதெல்லாம் நல்லது, அதெல்லாம் உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் ஒரு கோயிலுக்கு போனால் இங்கே என்ன நடக்குதுன்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணுவேன்.
இல்லை, அங்கே போனால் நமக்கு ஒரு சித்தர்கள் தொடர்பு கிடைக்கும், அவங்க மூலமாக நமக்கு அடுத்த மேம்பாடு கிடைக்கும்.
தொடர்பு கிடை சித்தர்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு. நான் சித்தர்கள்னால் இருக்கிறாங்கங்க. அவங்க எப்படின்னா சித்தர்களுங்கிறது வந்து அது ஒரு வேறு மாதிரி சொல்லணுங்க. சித்து முழு சித்து நிலைன்னு ஒன்று இருக்குங்க.
ம்
அது பார்த்துட்டிங்கன்னா சித்தர் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா மருத்துவமும் தெரிஞ்சிருங்க.
ம்
தெரியலன்னா இப்போ நம்ம எந்த சித்தர்களோட வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் அந்த சித்தரோட எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இது பெரிய கஷ்டமே இல்லை. உனக்கு தான் வருவேன். நம்ம இப்போ அகத்தியர் உதாரணத்துக்கு அகத்தியர் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம வாசியை ஓட விட்டு நம்மளோட கனெக்டை வந்து அகத்தியர் ஓட மூச்சு அவரோட ஆற்றலோட லிங்க் பண்ணிடணும். நம்மளோட வாசி நான் சொன்னேன்ல, ஒரு நிலை நம்மளோட உடலற்ற நிலை, நாமளும் உடலற்ற நிலை ஆகி ஆயிரணும். அவங்க உடலற்று தான் இருப்பாங்க. அவங்களோட நம்ம வந்து கனெக்ட் ஆயிடணும். அப்போ அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் அந்த மைண்டுகள். இதெல்லாம் வந்து அட்டமா சக்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து அடுத்தடுத்து கூடு விட்டு கூடு பாயிறது. இப்போ இது கூட செய்யலாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ளே நான் வந்துடலாங்க, கண்ட்ரோல் பண்ணலாம். அது வந்து நம்மளோட கண், இந்த கண், இந்த நெத்தி கூர்மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த கூர்மண் வாசி நேர் நிறுத்தி இப்போ வந்து உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணலாங்க, எதையுமே பேச விடாமல். இதுவும் நம்ம மூளையில தான் இருக்குது. கண்ட்ரோல் பண்ணி நம்ம சொல்கிறதான் கேட்போம். நீங்கள் ஒரு தவ நிலையில தான் இருப்பீங்க என் கூட உட்காந்துருந்தீங்கன்னா. ஏன்னா இதெல்லாம் நம்ம கற்றுக்கக்கூடியது. இதெல்லாம் ஒரு ஒரு மனிதருக்கு படைக்கப்பட்டது தான். அவங்கவுங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ ஒருத்தவங்க டாக்டர் தான் ஆகுவேங்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து இன்ஜினியர் ஆகும், ஒரு நான் போலீஸ் தான் ஆகுவேன், எனக்கு இதான் விருப்பம்னு சாதிக்கிற விஷயத்தில் அது மாதிரி நாம் வந்து சித்து நிலை அப்படிங்கிற நிலையை உருவாக்கிக்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து நம்மளோட ஆசைகள் தாங்க நம்ம அடுத்தடுத்து. ஆனால் இறைநிலைங்கிறது வந்து நாம் வந்து எல்லா விஷயத்தையும் அகற்றிட்டு பேரானந்தம் கொள்ளும்போது நம்மளுக்கு இறைநிலை முழுமையாக அது ஒரு குபு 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 குபுன்னு வருங்க. அது வரும்போது யார் பேசினாலும் தொந்தரவு இருக்கும், தொந்தரவு இருக்கக்கூடாதுங்க. அப்படியே பேச்சு வராதுங்க. அப்படியே நம்மளுக்கு ஒரு நீர் மாதிரி சுரந்துக்கிட்டே இருக்கும் உடம்புல. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. இங்கேருந்து அப்போ நம்மளுக்கு அந்த சுரப்பி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போ உடம்பு நல்ல ஒரு நம்ம முகமெல்லாம் நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும் தெய்வீக ஆற்றலில். ஒரு சிலருக்கு வந்து அது கோவிலுக்கு போனோன்னு நடக்குதுங்க. ஏன் கோயிலுக்கு போனோன்னு நடக்குது, வீட்டில் இருந்தால் நடக்க மாட்டோம்? கோயிலுக்கு போனோன்னா கவசமும் நம்மளுக்கு அந்த சிலையும் வந்து இந்த பவர் கனெக்ட் ஆகுற மாதிரி தான் அந்த கோவிலே கட்டப்பட்டிருக்குங்க. இப்போ நம்ம நேராக நம்ம வாசி ஓடும்போது என்ன ஆகுதுன்னா, கோவிலுக்கு போகும்போது சற்று நம்ம வந்து இறைநிலையில் இருப்போம். இது வாழ்நாள் முழுதும் இந்த இறைநிலை நம்மளுக்கு அதிகமாயிடுச்சுன்னா நாம் எப்படி இருப்போங்க? அடுத்து நம்ம வந்து உடம்பு வந்து உடம்பற்ற நிலை, எண்ணமற்ற நிலை, சிந்தனையற்ற நிலை. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காற்றோட காற்றா கரைஞ்சிருவோங்க. அப்போ நம்ம நீரிலும் இருக்க முடியும்.
அதாவது எதுவுமே இருக்காதுங்க. அவங்க வந்து மௌனமாக இருக்கணும், பேசுறதில்ல. அப்புறம் நமக்குள்ளே ஒரு ஆற்றல் வந்துக்கிட்டே இருக்குது வந்து இறைநிலை. சித்து நிலை வந்து நம்மளோட மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுங்க. அதாவது நம்ம மூளையை வந்து சரி பண்ணுறது. எப்படி நம்ம உடம்புல இருக்க நரம்பு எங்கே இருக்குது, நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சித்து நிலைங்க. அப்போ அந்த மனித நிலைக்கு வந்து கண்ட்ரோல் கிடையாது. அந்த மனித நிலை வந்து சாதாரணமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் கிடையாது மனித நிலைக்கு. அப்போ நம்ம மனித நிலையில் வந்து இருக்கிறவங்களுக்கு பசி, தூக்கம் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். சித்து நிலை வந்து அவங்க நினைக்கிற நேரத்துக்கு பசியை உருவாக்கிக்கலாம். அவங்க வந்து தன்னை வந்து கட்டுப்படுத்திக்குவாங்க. அவங்களுக்கு வந்து சித்து நிலை அடையும் போது அவங்களுக்கு சில மருத்துவங்கள் வந்து உள்ளே தெரிய ஆரம்பிக்குங்க, இயற்கையாகவே தெரிய ஆரம்பிக்கும். நரம்புகளை கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு வாத நரம்பு, பித்த நரம்பு, கவம் இந்த மாதிரி நரம்புகள் வந்து அவங்களுக்கு அறிய ஆரம்பிக்கும். அறிய ஆரம்பிக்கும் போது இவங்க என்னென்னா ஒரு இவங்களை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அப்போ மூணாவது பார்க்கணுன்னா இறைநிலை. இறைநிலைங்கிறது வந்து இறைநிலைங்கிறது வந்து ஒரு நிலை தாங்க. அது வந்து நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா சிலர் என்ன சொல்லுவாங்க, நாம் இறைநிலை அடைய முடியாது அப்படிங்குவாங்க. இது மிக மிக தப்புங்க. ஏன்னா இறைநிலைங்கிறது வந்து என்ன தெரியுங்களா, நிலை. இப்போ நம்ம தூங்கிட்டே இருக்குவோம், தூங்கிட்டே இருக்கிறது ஒரு நிலை. அப்புறம் நமக்கு பசிக்கிறது ஒரு நிலை. அப்படிங்கிறது வந்து அந்த இறைநிலையும் ஒரு நிலை தாங்க. அது உனக்கு வராது எனக்கு வராது அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாதுங்க. இங்கே வந்து அது யாருக்கு வேணாலும் வரும். இந்த இறைநிலை எந்த நேரத்தில் வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாம் வந்து மேற்கொண்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எல்லா குணங்களையும் வந்து அடியோடு நிற்கும் போது, அடியோடு நாம் வந்து அதை அதை நிறுத்த போகும்போது நமக்கு என்னன்னால நம்ம வாசி வந்து ஓட ஆரம்பிக்குங்க. நம்மளுக்கு வாசினா வந்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சித்தர்களுக்கு மட்டும்தான் வாசி தெரியும், சராசரியமாக எல்லாத்துக்கும் வாசி தெரியாது அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் வந்து வாசி வந்து எல்லாருக்கும் ஓடும். இப்போ எல்லா சாதாரண மனுஷர் ஒரு குழந்தைய எடுத்துட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து வாசியில் தான் தூங்குங்க. அந்த மாதிரி நமக்கு வாசிங்கிறது வந்து நமக்குள்ளே ஓடக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ வந்து வாசியே இல்லை அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அதிகாலை நாலு மணிக்கு நம்மளுக்கு ஆழ்ந்த தூக்கத்தில் நம்மளோட வாசி வந்து ஓடுங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரத்தில் வாசி ஓடுங்க. இதுதான் வாசின்னு உங்களுக்கு தெரியறது இல்லைங்க.
அப்போ இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கம் ஓடுனா நம்மளுக்கு வந்து உஷ்ணம், இந்த பக்கம் காட்டுங்க. அப்போ ஒரு மூணு மணி நேரம் நார்மலாக ஓடுங்க. ஒரு சிலருக்கு ஆறு மணி நேரம் பொறுமையாக இருக்கவங்களுக்கு இந்த மூச்சு ஆறு மணி நேரம், இந்த மூச்சு ஆறு மணி நேரம் ஓடும். இந்த ரெண்டு மூச்சு ஒன்று கூடி இங்கே எப்படி நாம் நிறுத்தி இதை உள்நோக்கி உள்நோக்கிறோமோ அது வந்து நமக்கு வாசி ஓடுறதுங்க. அப்புறம் இந்த வாசி ஓடும்போது நம்ம இறைநிலை அடையலாங்க. ச சராசரியமாக நம்ம வந்து இறைநிலை அடையலாம். இப்போ நீ தான் இறைநிலை அடைய முடியும், நம்மளால் வந்து இறைநிலை அடைய முடியாது அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாம் தப்பாக சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து ஒரு dhavam பண்ண முடியாது, அப்புறம் வந்து ஒரு சித்து நிலை அடைய முடியாது அப்படிங்க. யார் ஒருவர் வந்து எல்லா விஷயத்தையும் அகற்றுறாங்களோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் அகற்றிட்டு ஒரு அதாவது ஒரு சாந்த நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து யாராக இருந்தாலும் வந்து சித்து நிலையை அடையலாங்க. இது வந்து உண்மையான விஷயங்க. மீண்டும் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட என்ன சொல்ல போகிறேன்னா, மூன்று குணம் கொண்ட மனுஷர்கள் இருப்பாங்க. நாம் இப்போ இந்த இது வந்து யாருக்கு சொல்ல போனால், முதல்ல வந்து கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, கடவுளை அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இதுதான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி நிலையில் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து நடுவில் இருக்கவங்க வந்து கடவுள் யாருன்னே தெரியாது, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, ஏதோ மேலே இருக்கிற மாதிரி அவங்க தேடி வாழ்க்கையில் ஓடிட்டே இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கடவுளை வந்து பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு சிலர் இருக்காங்க. இன்னொரு சிலர் வந்து கடவுளே இல்லை, நம்ம பிறப்பு இதுதான், நம்ம வாழுவோம், இருக்க வரைக்கும் வாழ்ந்துட்டு நம்ம வந்து இறந்துடுவோம், இருக்க வரைக்கும் நல்லா அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு இறந்துடுவோம்னு ஒரு குரூப் இருக்காங்க. இப்போ வந்து இந்த கடவுளை அறிஞ்ச குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து எல்லாம் அறிஞ்சிட்டு இவங்க போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை, அந்த நாம வந்து அந்த இடையில தெரியாமல் இருக்கிறாங்க பாருங்கள். இறைநிலைன்னா என்ன அப்படிங்கிற இறைவன் எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் இது பார்த்துட்டிங்கன்னா இறைவன் எங்கேயுமே இல்லைங்க. நமக்கு உள்ள எல்லாரும் சொல்லுவாங்க நமக்கு உள்ளே இருக்கிறாங்க இறைவன். அந்த உள்ளே இருக்க இறைவனை நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க யாருமே. dhavam, thiyanam, யோகா அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து யோகா எதுக்கு பண்ணுறாங்கன்னு நான் முதல்ல சொல்கிறேங்க. தவத்துக்கு முன்னாடி யோகா ஏன் பண்ணுறோம்னா, நம்ம நரம்புகளை வந்து லூஸ் பண்ணுறதுக்காக தான் லோ யோகா பண்ணுறோங்க. ஏன்னா யோகா பண்ணால் தான் நம்மளோட காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், நீர் ஓட்டம் சீராக வந்து ஓடுங்க. அப்போ தான் நாம் ஒரு தியானத்தில் உட்காரும்போது நம்மளுக்கு சரியான நிலை உருவாகும். அதனால தான் நாம் வந்து முதல்ல வந்து யோகா சொல்லித்தர்றாங்க. எது எதுக்கு சொல்கிறாங்கன்னு சிலருக்கு வந்து தெரியுறது இல்லைங்க. அப்போ அந்த நம்ம நம்ம ரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வியர்வையெல்லாம் வெளியில் வரும்போது நம்ம ஒரு சீராக இருப்போம். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தியானங்கிறது ஒன்று பண்ணணும். thiyanam வேறு, dhavam வேறு. தியானம்னா நம்ம மனசை வந்து ஒருங்கிணைக்கிறது, அதாவது தேவையற்ற எண்ணங்களை வந்து கண்ட்ரோல், அதாவது கண்ட்ரோல் பண்ணி நம்ம நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை கூட இணைக்கிறது வந்து thiyanam. தவங்கிறது வந்து வேறு, அது வந்து மூளைக்கு சம்மந்தப்பட்டதுங்க. இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு இது மாதிரி, மூளை வந்து நம்மளுக்கு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. அப்போ அந்த மூளையோட நரம்புகள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த உறுப்பில் இருக்குது, எதை பண்ணால் என்ன பண்ணலான்னு இந்த தவங்கள் வந்து siddhargal வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா சராசரியமாக ஒருத்தவங்க வந்து நேராக வந்து தவத்துக்கு போக முடியாதுங்க. ஏன்னா தவத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து உடனே நரம்பு பிரச்சனை நூற்றுக்கு நூறு வருங்க. இப்போ நிறைய பேர் அதில் பாதிச்சிருப்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு இது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து dhavam, நம்ம வந்து தியானங்கிறது வந்து பண்ணணும். அடுத்து வந்து நம்ம வந்து தவங்கிறது ஒன்று பண்ணணும். தவம்னு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட குண்டலி பவர்னு சொல்கிறோம். அந்த குண்டலி பவர் நம்மளை ஏழு சக்கரவை கடந்து மேலே போயிடுச்சுன்னா ரிட்டன் கீழே அந்த குண்டலியை நம்ம சராசரி மனுஷர் வாழ்க்கைக்கு வரும்போது நம்ம வாழவே முடியாதுங்க. இது உண்மையான விஷயம். இது வந்து தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கலாம். அப்போ அந்த குண்டலி பவர் மேலே எழுப்புச்சுன்னா எல்லா விஷயமும் நம்மளை விட்டு போயிருங்க. நம்மளுக்கு மனுஷனுக்கு உண்டான வாழ்க்கை முதல்ல சொன்னேன் பாருங்க, எல்லா பசி அனைத்து பிரச்சனையும் வரும்ல. இந்த பிரச்சனையெல்லாம் குண்டலி பவர் மேலே எழும்புனா, மேலே எழுந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து அதெல்லாம் போயிடுங்க. நமக்கு சரியாக பசிக்காது. சரியாக வந்து அப்போ ஏன் சரியாக பசிக்காதுன்னா அந்த நமக்கு தேவையான பிரபஞ்ச சக்தியெல்லாம் நம்மளுக்கு உடம்புல தேவையாத நீர் சக்தியெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த நிலையை விட்டுருவோம்.